என் அன்பு குழந்தையே, இப்போது இதை கேட்டுக்கொண்டிருக்கும் நீ மிகவும் அதிர்ஷ்டசாலி. இந்த நாள் உன்னுடைய வாழ்வில் மறக்க முடியாத பொன்னான நாளாக இருக்கப் போகின்றது. இன்று முதலே உன்னுடைய வாழ்வில் பொன்னான மாற்றங்கள் நிகழப் போகின்றது. முழு நம்பிக்கையோடு முழுமையாக கேள். எப்பொழுதும் நீ சந்தோஷமாகத்தான் இருப்பாய் என்று நான் பலமுறை கூறியுள்ளேன். ஆனால் நீயோ, என்ன அப்பா, நான் சந்தோஷமாக இல்லையே, என்னுடைய சந்தோஷத்தை நான் தொலைத்துவிட்டு தேடிக்கொண்டிருக்கின்றேனே என்று வருத்தப்படுகின்றாய். என் கண்மணியே, வாழ்க்கையில் சந்தோஷம், நிம்மதி இவற்றை நீ தேடுவது எனக்கு வியப்பாய் உள்ளது. ஏன் அப்பா இப்படி சொல்கின்றீர்கள் என்றுதானே கேட்கின்றாய். சந்தோஷம் என்பது உலக பொருட்களில் இல்லை, உள்ளத்தின் உணர்வுகள். அவை உனக்கு உணர்த்தும் பொருளில்தான் இருக்கின்றது. நிம்மதி நீ கை நீட்டி உதவி செய்தால் மட்டும் வருவதில்லை. மனதார அவர்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்று ஆத்மார்த்தமாக நினைக்கின்றாய் அல்லவா? அப்போது நிம்மதி என்ற காற்றை தென்றலாய் வீசும். என்றைக்கும் சந்தோஷத்தையும் நிம்மதியையும் வெளியில் தேடாதே. ஏனென்றால் அது வெளியில் இல்லை, உனக்குள் தான் உன்னை மாற்றும் எல்லா மாறுதல்களும் இருக்கின்றது. உன்னை பக்குவப்படுத்தவே சில நிகழ்வுகளை உனக்குள் நிகழ்த்துகின்றேன். யாரேனும் கை நீட்டி வந்து உதவி கேட்டால் உன்னால் முடிந்த உதவியை செய்கின்றாய் அல்லவா? அப்பொழுது அவர்களுக்குள் ஏற்படுத்துகின்ற சந்தோஷம் உனக்குள்ளும் சந்தோஷத்தை ஏற்படுத்துகின்றது. உன் முன்னால் கலங்கி அழுது கொண்டிருக்கும் யாரையாவது நீ பார்த்தால் உடனே ஆறுதல் வார்த்தைகளை அள்ளி தெளிக்கின்றாய் அல்லவா? அப்போது அவர்கள் அடையும் நிம்மதி உனக்கும் நிம்மதியை தருகின்றது. இவ்வாறாக உன்னை சுற்றி இருக்கும் நிம்மதியையும் சந்தோஷங்களையும் உணர ஆரம்பி. உன்னுடைய வாழ்க்கையின் அழகை நீயே ரசித்துப்பார். அதை உணரத் தொடங்கு. வானத்தில் மேகங்களின் கூட்டணிகளை சேர்த்துப்பார். உன்னுடைய ஓவியத்தின் உருவம் உன் கண்முன்னே தெரியும். எதுவுமே நாம் நினைக்கும் நினைப்பில் தான் இருக்கின்றது. வாழ்க்கையின் சக்கரமாய் உன்னுடைய நினைவுகள் இருக்க வேண்டும். எதற்காகவும் கலங்காதே. நிராகரிப்புகளை கண்டு நெஞ்சுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றார் என்று அர்த்தம். எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. இன்றைக்கு இல்லை என்றால் நாளை, நாளை இல்லை என்றால் இன்னும் ஒரு நாள். அதற்கெல்லாம் புலம்பாதே. தள்ளித்தான் போகுமே தவிர எதுவும் கிடைக்காமல் போகாது. என் பிள்ளைக்கு பிடித்த மாதிரி தான் உன்னுடைய வாழ்க்கையை நான் வடிவமைத்துக் கொண்டிருக்கின்றேன். அதற்காகத்தான் நேரமாகின்றது. நீ பொறுமையுடனும் நம்பிக்கையுடனும் காத்திரு. நீ இன்று முதலே உன்னுடைய வாழ்க்கையில் பல பொன்னான மாற்றங்களை பார்க்க நேரும்.
நீ எதிர்பார்த்து காத்திருந்த நல்ல தகவல்கள் குறிப்பிட்ட இடத்திலிருந்து வந்து சேரும். நீ எதிர்பாராத அதிசயங்களும் அற்புதங்களுமே கூட விரைவில் நடக்கும். குறித்து வைத்துக்கொள். இந்த நாள் உன்னுடைய வாழ்வில் பொன்னான நாளாக அமையப் போகின்றது. சகல சௌபாக்கியங்களுடன் சுகமாக நீ வாழும் காலம் இப்போதே தொடங்குகின்றது. நல்ல மாற்றங்களுடன் இந்த நொடியே புன்னகையுடன் இந்த நாளை தொடங்கு. இப்பொழுது போலவே உன்னுடைய முகம் எப்போதும் மலர்ந்திருக்க நான் பார்த்துக் கொள்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, அனைத்தும் நல்லதாகவே நடக்கும்.
என் அன்பு குழந்தையே, இன்று நீ தொலைத்த சந்தோஷத்தையும் இழந்துவிட்ட நிம்மதியையும் மீண்டும் தரப்போகின்றேன். என் மீது நம்பிக்கை இருந்தால் மேற்கொண்டு இறுதி வரை கேள். இறுதியில் சந்தோஷமாகவே இந்த இரவை கடந்து வா. பொழுது நீ என்ன செய்து கொண்டிருக்கின்றாய் என்று புரிகின்றதா? உன்னுடைய மனம் எதற்காக இத்தனை பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றது என்பதை நீ அறிவாயா? சொல்கிறேன் கேள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ நடக்காத விஷயங்களுக்காகவே ஏங்கி தவித்துக் கொண்டிருக்கின்றாய். இப்பொழுது நடக்கக்கூடிய விஷயங்களையும் நாளை நடக்கப் போகும் விஷயங்களையும் நீ கருத்தில் கொள்வதே இல்லை. இது நடக்கவே இல்லை, இது நடக்கவே இல்லை என்பதை நினைத்து உன்னுடைய நிம்மதியை தொலைத்துக் கொண்டிருக்கின்றாய். அதை தவிர உன்னை சுற்றி நடப்பதை நீ பார்ப்பதே கிடையாது. ஒவ்வொரு முறையும் எனக்கு யாரும் இல்லை, எனக்கு யாரும் எதுவும் செய்வதில்லை, என் மீது யாருக்கும் அக்கறை இல்லை என்று புலம்பிக் கொண்டுதான் இருக்கின்றாய். நான் இப்போது சொல்வதையெல்லாம் சற்று பொறுமையாக நினைத்துப் பார். உன்னை சுற்றி இருக்கும் பூக்களை எல்லாம் பார்க்கிறாயல்லவா? இந்த பூக்கள் அனைத்தும் தினம் தினம் உன்னுடைய கண்களில் படுகின்றதல்லவா? நீ பார்க்கும் அந்த நொடி உன்னுடைய மனம் அமைதியாகின்றதல்லவா? இந்த பூக்கள் அனைத்தும் உனக்காகத்தான் தினம் தினம் பூக்கின்றது. எவ்வளவு காய்கள், எவ்வளவு ருசியான கனிகளை இதுவரை நீ சுவைத்திருக்கின்றாய்? இவை அனைத்தும் உன்னுடைய நாவிற்காகவும் உன்னுடைய உடல் ஆரோக்கியத்திற்காகவும் படைக்கப்பட்டவை. நீ சுவைத்த கனியை உனையன்றி வேறு யாராலும் சுவைக்க முடியாது. அப்படியென்றால் அந்த கனி உனக்காகத்தானே படைக்கப்பட்டது? இவையெல்லாம் உன்னுடைய கண்களுக்கு தெரியவில்லையா சொல்? என்றைக்காவது இவை அனைத்தையும் நீ உணர்ந்திருக்கின்றாயா? இந்த இயற்கையே உனக்காகத்தான் படைக்கப்பட்டது. நீ கண்களை மூடிக்கொண்டிருந்தால் உனக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? நடந்து போனவற்றையும் நடக்கப் போவதையும் பற்றியே நினைத்துக் கொண்டிருந்தால் நடப்பவற்றை யார் பார்த்துக் கொள்வார்கள்? நீ தோர்த்து போய் விடுவோம் என்று நினைத்து கலங்கிக் கொண்டிருக்கின்றாய்.
ஆம், நீ தோர்த்து கொண்டுதான் இருக்கின்றாய். ஆனால் நீ தோற்பது இந்த உலகத்திடம் இல்லை, உனக்குள்ளே இருக்கும் அந்த பயத்திடம். உன்னுடைய பயத்திடம்தான் நீ தோற்றுக்கொண்டே இருக்கின்றாய். இது நடக்குமோ நடக்காமல் போய்விடுமோ என்று எப்பொழுதுமே பயந்து கொண்டிருக்கின்றாய். இவையெல்லாம் நடக்கும், இவையெல்லாம் நடந்தே தீரும் என்று நான் உன்னிடம் பலமுறை வாக்களித்திருக்கின்றேன். ஆனால் நீ அதை கேட்டுவிட்டு உன்னுடைய போக்கிலே கவலைப்பட்டுக் கொண்டிருக்கின்றாய். நான் எவ்வளவு கூறினாலும் ஒருவித பயத்தோடே நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். நீ உனக்கு பயம் வரும்போதெல்லாம் சொல், உன்னை விட சக்தி வாய்ந்தவர் என்னுடைய அப்பா என்று தைரியமாக சொல். அவர் என்னுடன் இருக்கின்றார், எனக்கு எந்த பயமும் கிடையாது என்று தீர்த்து சொல்லிவிடு. உன்னிடம் எப்போதும் கூறுவதை இன்றும் கூறுகிறேன். உன்னுடைய வாழ்க்கையில் மங்களங்கள் அதிவிரைவில் நடந்தே தீரும். பயம், விரக்தி என்பவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை இவை அனைத்தும் என்றுமே உன்னுடைய வளர்ச்சியை தடுக்கும் என்பதை நினைவில் வை. பயம் சூழ்ந்து கொண்டால் உன்னுடைய நிம்மதியை இழந்து விடுவாய். நிம்மதியை இழக்கும் போது சந்தோஷத்தையும் இழந்து விடுவாய். காலம் பொன் போன்றது என் கண்மணி. அந்த பொன்னான காலத்தை கவலைப்படுவதிலும் துக்கப்படுவதிலும் துயரப்படுவதிலும் இழந்து விடாதே. மீண்டும் மீண்டும் கூறுகிறேன், நீ இழந்த சந்தோஷத்தையும் தொலைத்த நிம்மதியையும் நிச்சயமாக உனக்கு நான் மீட்டுத் தருவேன். நம்பிக்கையும்.